நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவை கல்லிடைக்குறிச்சி கிளையை சார்ந்தவர்களும் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வரவேற்கின்றேன். ஆறாம் பண்ணையை சார்ந்தவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் வலிமார்களையும் புகழ்ந்து கவிநடையிலே படிப்பதற்கு நம்ம மௌலிதுன்னு சொல்றோம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இருந்த ஒன்றுதான். இதை நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஹதீஸை பின்பற்றி நடக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல இதையெல்லாம் ஓத வேண்டும் என்கின்ற வழிமுறையை நமக்கு கற்றுத்தந்தார்கள். அப்ப ஏதோ இன்னைக்கு நேற்றைக்கு உருவானதல்ல, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே தான் இந்த மௌலிதெல்லாம் ஓதப்பட்டது அப்படிங்கிறத புகாரி, முஸ்லிம், திர்மிதி போன்ற நூல்களில் நாம் எல்லாம் பார்க்கிறோம். நமது மக்கள் இந்த விஷயத்துல கொஞ்சம் மறந்திருந்தால் கூட வஹாபிகள் எல்லாம் நினைவூட்டுவாங்க. அந்த வகையில இந்த வஹாபிகளுக்கு நம்ம எல்லாம் நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா ரபீஉல் அவ்வல் நெருங்குதுன்னு வைங்களேன், உடனே ஒரு நோட்டீஸ் வரும். நமக்கே கூட ரபீஉல் அவ்வல் எப்ப வருதுன்னு கூட நினைவு கூட இல்லாம இருக்கும். இந்த நோட்டீஸை பார்த்த உடனே நம்ம மக்களும் உஷாராயிடுறாங்க. ஆஹ் ரபீஉல் அவ்வல் வரப்போது நம்ம மீலாது விழா கொண்டாடணும், மௌலிதெல்லாம் ஓதணும் அப்படின்னு எண்ணத்துக்கு வந்துடுறாங்க. அதே போல பாருங்க, பராத் இரவு வரும். நம்ம மக்கள் அது எப்ப வருங்கிறத கொஞ்சம் கவனக்குறையா கூட இருந்துருவாங்க. இவங்க உடனே ஒரு பராத் நோட்டீஸை போட்ட உடனே நம்ம மக்கள் உஷாரிடுறாங்க. ஆஹ் பராத் வருதா, மூணு யாசையெல்லாம் ஓதணும், அதை அந்த இரவுல நின்று வணங்கணும் அப்படின்னு எண்ணத்துக்கு வந்துடுறாங்க. மேராஜும் அப்படிதான். ஒரு வகையில இந்த வஹாபிகளுக்கு நம்ம நன்றி தாங்க செலுத்தணும். ஏன்னா நம்ம மக்கள் கவனக்குறைவாக இருந்தா கூட அந்தந்த மாதத்துல என்னென்ன நிகழ்ச்சி வருதுங்கிறத இந்த வஹாபிகள் நோட்டீஸ் போட்டு நமக்கு நினைவுபடுத்திடுறாங்க. அல்லாஹ் தாலா சிலரை கொண்டு சில உதவிகளை செய்யத்தான் செய்வான். நமக்கெல்லாம் தெரியும், தஸ்லிமா நஸ்ரின் இஸ்லாத்தை பத்தி குறை கூறி எழுதினாங்க. அதன் மூலம் இஸ்லாத்துக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டது. அதே போலதான் சல்மான் ருஷ்டி இஸ்லாத்தையும் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணைவியரையும் அவதூறாக எழுதினான். அதன் மூலமாக இந்த இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியில ஒரு எழுச்சி ஏற்பட்டது. அதே போன்றுதான் இந்த வஹாபிகள் மூலமாகவும் அல்லாஹ் தாலா இந்த இஸ்லாமிய சமுதாயத்துல ஒரு எழுச்சியை கொடுத்திருக்கிறான் என்பதுதான் உண்மை. அது எப்படிங்க இவர்கள் மூலமா அல்லாஹ் தாலா உதவி செய்வானா? செய்வான். ஏன்னா நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ யுஅய்யிது ஹாதத்தீன் பிரஜுலின் ஃபாஜிரின். நிச்சயமாக இறைவன் இந்த மார்க்கத்திற்கு பாவியான மனிதனை கொண்டு உதவி செய்வான். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பாவிகளை கொண்டு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். வஹாபிகளை கொண்டு உதவி செய்யறான், தஸ்லிமா நஸ்ரினை கொண்டு உதவி செய்யறான், சல்மான் ருஷ்டியை கொண்டு உதவி செய்யறான். அப்ப அந்த வகையில இந்த வஹாபியெல்லாம் நோட்டீஸ் போறது கூட நமக்கு ஒரு வகையில உதவியாகத்தான் இருக்குது அப்படிங்கிறத இந்த நல்ல நேரத்திலே நினைவு கூற வேண்டும். இன்னொன்னு, இப்படியெல்லாம் மௌலித் ஓதுறது கிறிஸ்துவ கலாச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, இதுவெல்லாம் மாற்று மத கலாச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல பிறந்த நாள் விழா நம்மளும் கூட கொண்டாடுவோம். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த நாள் விழா அப்படின்னு கொண்டாடுவோம். இன்னும் பிறந்த நாள் விழா கொண்டாடுறீங்க, பிறந்த நாள் கொண்டாடுவதுங்கிறத மாட்டு மத கலாச்சாரம் அல்லவா அப்படிம்பாங்க. பிறந்த நாள் விழா அப்படின்னு நம்ம கொண்டாடுறது என்னங்கிறது புரியாதனாலதான் இப்படிலாம் சொல்றாங்க. மாட்டு மதத்துல கிறிஸ்தவ கலாச்சாரத்துல பிறந்த நாள் விழான்னு கொண்டாடுறாங்க. அந்த பிறந்த நாளுக்கும் நாம கொண்ட கொண்டாடுகிற பிறந்த நாள் விழாவுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்காங்க? அவங்க எல்லாம் கேட்க வைப்பாங்க, அப்புறம் வெட்டுவாங்க, மிளகு தெரிய வைப்பாங்க, அதை ஏத்துவாங்க, அப்புறம் அணைப்பாங்க. இது ஒன்னா நம்ம சொல்ற பிறந்த நாள் விழாவில் நடக்குதா? பேரு தானங்க பிறந்த நாள் விழா. அவர்களுடைய அந்த செயல்பாட்டுக்கும் நம்முடைய செயல்பாட்டுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அப்ப சம்பந்தம் இல்லாம தானே தொடர்படுத்துறாங்க. அப்ப நிப்பாட்டணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் இதையெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனா உண்மையிலேயே இந்த கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர்கள், மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த வஹாபிகள் தான். நம்ம பிறந்த நாள் விழா கொண்டாடும் அதுவல்ல, சஹாபா பெருமக்கள் எல்லாம் செஞ்சாங்களா என்று இந்த வஹாபிகள் கேட்கிறாங்களே, செஞ்சாங்க. நம்மள மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, ஒவ்வொரு நாளும் செஞ்சாங்க. ஏன்னா நம்மளாம் பிறந்த நாள் விழா கொண்டாடுறோமே, என்ன கூட்டத்தை கூட்டுறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பு இப்படி இருக்கிறது, அவருடைய வாழ்க்கை வரலாறு இப்படி இருக்கிறது, அவர்களுடைய நற்குணங்கள் எல்லாம் இப்படி இருக்கிறது என்பதை தான் மக்களுக்கு போதிக்கிறோம். இதை பேசாத நாள் சஹாபா பெருமக்களுக்கு இருந்துச்சா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி தான் எப்பவும் பேசுவாங்க, அவங்களோட வாழ்க்கை வரலாறு தான் பேசுவாங்க, அவங்களோட ஹதீஸை தான் பேசுவாங்க. சஹாபா பெருமக்கள் ஒவ்வொரு நாளும் செய்ததை நாம் என்றாவது ஒரு நாள் செய்கிறோம். அதனால நம்ம பிறந்த நாள் விழான்னு பேர் கொடுத்துட்டு எதை செய்கிறோமோ அந்த சஹாபா பெருமக்கள் அன்றைக்கு செஞ்சாங்க அப்படிங்கிறத நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த கிறிஸ்தவ கலாச்சாரம் இந்த வஹாபியர்களிடத்துல தான் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்றேன், ஏதாவது வசனத்தை சொல்றதா இருந்தா நாற்பத்தி ரெண்டுல பதிமூணு அப்படிங்கிறது, பதினஞ்சுல இருபது, இதுவெல்லாம் எந்த கலாச்சாரம்? இஸ்லாமிய கலாச்சாரமா கிறிஸ்தவ கலாச்சாரம் தானே? நீ யோசிச்சு பாருங்க. அவங்க தான் மத்தேயு நாற்பது, மார்க்கு முப்பது இப்படி சொல்லுகின்ற பழக்கம் எல்லாம் அந்த கிறிஸ்தவ சமூகத்தில் இருக்கிறது. அந்த கலாச்சாரத்தை தான் இந்த வஹாபிகள் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். ஒன்றல்ல இரண்டல்ல, அவர்கள் எப்பொழுதெல்லாம் சொல்லுகிறார்களோ இந்த வசனங்களை சொல்லும் பொழுதெல்லாம் கூடவே இந்த நம்பரையும் சொல்லுவாங்க. நம்ம உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, இப்ப நான் கொண்டு வந்திருக்கிறேன் இந்த ஏகத்துவ பத்திரிகை கூட அடுக்கி விட்டுருக்கிறாங்க. அந்த நம்பரை சொல்றதா இருந்தா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அதே வாசிக்கணும். நம்ம ஒரு வசனத்தை ஓதிட்டு அதை மற்றவர்கள் அந்த குர்ஆனை பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும் என்பதற்காக அந்த நம்பரை சொன்னா அது பிரச்சனை இல்லைங்க. வெறும் நம்பரை மட்டுமே சொல்றது இது ஒண்ணா யாருடைய கலாச்சாரம்? அல்லாஹ் தாலா குர்ஆன்ல இப்படி எல்லாம் சொல்லணும்னு சொல்லி இருக்கிறாங்களா? நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்லி இருக்கிறாங்களா? அல்லது அவங்க காலத்துல சஹாபா பெருமக்கள் இப்படி செஞ்சாங்களா? இருபத்தி ரெண்டுல முப்பத்தி மூணு எடுத்து பாருங்க அப்படின்னு அவங்க எல்லாம் சொன்னாங்களா? இன்னைக்கு இந்த இந்த வஹாபிகள் தானே இந்த கிறிஸ்தவ கலாச்சாரத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அப்ப மௌலிது ஓதுவது, மீலாது கொண்டாடுவது கிறிஸ்தவ கலாச்சாரம் அல்ல, இது கிறிஸ்தவ கலாச்சாரம் என்று சொல்லுகின்ற வஹாபிகள் தான் கிறிஸ்தவ கலாச்சாரத்தை பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக இவங்க இன்னொரு ஒரு கலாச்சாரத்தையும் பின்பற்றாங்க அப்படிங்கிறதுக்கு இப்ப அவங்க எல்லாம் மாற்று மத கலாச்சாரத்துல குறிப்பாக கிறிஸ்தவர்களுடைய சமூகத்தின் அடிப்படையில சர்ச்சுகளுக்கெல்லாம் பெண்கள் போவாங்க. இன்னைக்கு வஹாபிகளுடைய வழிபாட்டு தலங்களுக்கு பெண்கள் போகிறார்கள். அந்த கிறிஸ்தவ கலாச்சாரத்தை இன்னைக்கு பின்பற்றக்கூடியவர்கள் இந்த வஹாபிகள் தான் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பிறந்த நாள் விழா கொண்டாடுவது கிறிஸ்தவ கலாச்சாரம் அல்ல, இது கிறிஸ்தவ கலாச்சாரம் என்று சொல்லுகின்ற வஹாபிகள் தான் கிறிஸ்தவ கலாச்சாரத்தை பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந்த கிறிஸ்துவ வழிபாட்டு தலங்கள்ல தமிழ்ல தான் வழிபாடு நடத்துவாங்க. இன்னைக்கு வஹாபிகளும் அவருடைய வழிபாட்டு தலங்கள்ல தமிழ்ல தான் அவங்க வழிபாடு நடத்துறாங்க. அப்படிங்கும் பொழுது கிறிஸ்தவ கலாச்சாரத்தை வஹாபிகள் பின்பற்றுகிறார்கள். எப்படி தமிழ்ல வழிபாடு நடத்துறாங்க? வெள்ளிக்கிழமைகள் நீங்க பார்க்கலாம், ஹுத்பா ஓதுவாங்க, தமிழ்ல தாங்க ஓதுவாங்க. எதுக்கெடுத்தாலும் சொல்றாங்கல்ல, நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தால் மட்டுமே செய்வோம். அவர்களுடைய கூற்றிலே உண்மையானால் தமிழ்ல ஹுத்பா ஓதலாமா? இந்த அப்பாவி இளைஞர்கள் அந்த மகா அம்சங்களை பத்தி கேட்கக்கூடாது. என்னங்க எங்களை வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாதான் செய்வோம் அப்படின்னு போதிக்கிறீங்க, நீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாதெல்லாம் செய்கிறீங்களே. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டுமானால் வேறு மொழியிலே ஓதாமல் இருந்திருக்கலாம், சரிதான். ஆனா சஹாபா பெருமக்கள் பல்வேறு நாடுகளுக்கு இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தாங்களே. ரோம் நாட்டுக்கு போனாங்க, அபிசீனியா நாட்டுக்கு போனாங்க. அங்கெல்லாம் அரபி பேசுகிற மக்கள் இல்லையே. அவர்கள் எல்லாம் ஹுத்பா பிரசங்கம் செய்யும் பொழுது வெள்ளிக்கிழமை வேறு மொழிகளிலே அந்த மக்கள் எந்த மொழியில பேசுறாங்களோ அந்த மொழியிலே ஹுத்பா பிரசங்கம் செஞ்சாங்க. ஒரு ஆதாரத்தை காமிக்க முடியுமா அந்த வஹாபிகளால்? அப்போ குர்ஆன்ல இல்ல, ஹதீஸ்ல இல்ல, இவங்க தமிழ்ல வழிபாடு நடத்துறாங்க. அது கிறிஸ்தவ கலாச்சாரம். அவர்களுடைய வழிபாட்டு தலங்கள்ல தமிழ்ல வழிபாடு நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த கிறிஸ்தவ கலாச்சாரத்தை வஹாபிகள் இன்றைக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. எந்த ஆதாரம் இல்லாம வேண்டுமானால் அந்த ஜும்மா பிரசங்கத்தை வேறு மொழியில நிகழ்த்தலாம் என்பதற்கு ஒரு ஆதாரத்தை தந்துவிட்டு செய்யட்டுமே. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தால் மட்டுமே செய்யுங்கிறாங்க. வணக்க வழிபாடு விஷயத்துல இந்த ஜும்மாவுடைய ரெண்டு